அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ராஜா நீ உன் பேஷன்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறேங்கிறத பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு ராஜா இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷன்ஸ் எங்கே இருக்கிறாங்க என்ன ராஜா சொல்கிற நீ ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்களா ஆஹா நைனா எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிறாரு ஐயா இல்லை நைனா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல அதைத்தான் சொல்றாரு எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு மூச்சு போட்டா சரியா போய்டும் வாங்க பேஷண்ட் வார்டுக்கு வந்தாச்சு ஏப்பா ராஜா ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டுருக்கு பஸ்ஸுன்னு நினச்சி ஏதோ ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம் ஏன் ராஜா ஓடுற ட்ரெயினில் தானே ஏற முடியும் ஓடாத ட்ரெயினில் எப்படி ஏற முடியும் ஐயோ நைனா ரன்னிங்கில் ஏறி இருக்கான் கொசும்புக்காரனாக இருப்பான் போல இருக்கு என்னது நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க டாக்டர் பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயதில் கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் இங்கே வந்தானோ அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான் இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்க சாய்ஸ் என்ன என்ன ராஜா ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸு நைனா இந்த சான்ஸு நல்லா இருக்கே ராஜா உங்களுக்கு தெரியுது ஆனால் பேஷண்ட்டுக்கு தெரிய மாட்டேங்குது நைனா ஓ நாம் போய் பேஷன்ஸை பார்ப்போம் அப்படின்னா இவங்கள்லாம் யார் ராஜா ஐயோ நைனா இவங்கெல்லாம் அட்மிட் பண்ண பேஷண்ட்ஸ் நாம் இப்போ பார்க்க போகிறது அவுட் பேஷண்ட்ஸ் அப்படின்னா வெளியில் வேற பேஷண்ட்ஸ் நீ தங்க வச்சிருக்கியா ஐயோ நைனா அவுட் பேஷண்ட்ஸ்னா புதுசாக வர்றவங்க மோதோ பேஷண்ட் யார் நான் தான் டாக்டர் உனக்கு என்ன பண்ணுது டாக்டர் மூளையில் ஆப்ரேஷன் பண்ண நிலந்து எல்லாருமே என்ன மூளை இல்லாத ஒன்று சொல்கிறாங்க டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணத்தை ஒழுங்காக கட்டினியா கொஞ்சம் பாக்கி இருக்கு டாக்டர் அதான் எடுத்த மூளையை உள்ளே வைக்காமல் விட்டுருக்காங்க ஒழுங்காக பாக்கியை கட்டிட்டு உன்னோட மூளையை வாங்கிட்டு போயிடு வேண்டாம் டாக்டர் ஏன்யா அந்த மூளைய நீங்களே வச்சுக்கங்க டாக்டர் என்ன ராஜா அவனோட மூளையை ஒன்றை வச்சுக்க சொல்லிட்டு போகிறான் அப்போ உனக்கு மூளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானா நைனா கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு நைனா அடுத்த பேச என்னது சீட்டு டாக்டர் நீங்கள் எழுதி கொடுத்ததுல இந்த மருந்து மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர் எப்படி கிடைக்கும் இது என்னோட கையெழுத்தியா ராஜா மெடிக்கல் ரொம்ப நேர்மையாக இருக்கிறாங்க ராஜா இல்லைன்னா நீ எழுதின பேருக்கு ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுத்து அனுப்பியிருப்பாங்க போத்தியா நைனா டாக்டர் தொழில் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு ராஜா என்னோடய கனவு நனவாயிடுச்சு நீ இப்போ முழு டாக்டராகவே ஆயிட்ட நாளைக்கே உனக்கு பெண் பார்க்க போகிறோம் என்ன நீ என்ன பார்க்க வரேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னென்னா பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்கிற நீ டாக்டர் ஆகியிருக்க மாட்டேங்கிற டவுட்லேயே வந்த ராஜா ஆனால் நீ தான் டாக்டர் ஆகிட்டியே நிஜமாவே நம்பிட்டியனை நீ என் பையனாச்சே ஆனால் நீங்கள் டாக்டர் இல்லையே நைனோ ஏன் ராஜா அப்பன் தொழிலையே தான் புள்ள செய்யணுமா என்ன ஆமாம் நீ எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன வேலை நான் செஞ்ச கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு கூட மாட ஒாசையா இருக்கேன் ஆஹா என்ன ஒரு சூப்பர் வேலையா நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறியா இந்த மாதிரி வேலையெல்லாம் ஏன் இதெல்லாம் ஒரு வேலைன்னு பெருமையா சொல்ற நல்ல வேலை ராஜா நீயும் என்ன மாதிரி ஆகாம கல்யாணத்துக்கு முன்னாலேயே டாக்டரா ஆயிட்ட ஆஹா நைனா ரொம்ப அழுத்தமா நம்பிட்டாரையா உண்மை தெரிஞ்சா என்ன ஆக போறாரோ ராஜா நீ பேஷன்ஸை பாரு இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே பாருக்கு பெஸ்டனா இண்டியனா நைனா இந்தியனே போதும் ராஜா வேண்டாம் நைனா உனக்கு வயசாகிடுச்சி கீழே உட்கார முடியாது ஏ ராஜா நான் ஏன் உட்கார்றேன் படுக்கெல்லாம் போகிறேன் என்னது பாத்ரூமில் படுக்க போகிறீங்களா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்